Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எப்படி அவிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்குலாம் அவிக்க தெரியாதா அப்படின்னுலாம் கேட்பீங்க. தெரியாத பிள்ளைங்களுக்காக இந்த வீடியோங்க. அப்புறம் வந்து மலச்சிக்கல்லாம் இருந்ததுன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல், அதாவது காலைல எழுந்தோடனே காலை கடன் கழிக்க சிரமப்படுறவங்களாம் இருப்பாங்க. அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா ஜீரணம் பண்ணி மலச்சிக்கல் இல்லாமல் தினமும் காலையில் காலை கடன் கழிச்சிடலாங்க. சரி வாங்க, இப்போ எப்படி நம்ம வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அவிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அவிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்கள், வாங்கிட்டு வந்த கிழங்குல வந்து மண் மண்ணாக இருக்கு இல்லையா, இந்த மண்ணெல்லாம் கழுவணும். அதுக்கு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இதை ஊற வைப்போம். ஊறட்டும். இப்போ இந்த மண்ணெல்லாம் பாருங்கள், 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க மண்ணெல்லாம் கொஞ்சம் ஊறி இருக்கும். அப்போ நமக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிக்கலாம். கழுவுன தண்ணியை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கழுவுன தண்ணியை நான் இப்போ வந்து செடிக்கு ஊற்றுறேன். அதில் உள்ள மண் வளமெல்லாம் அதுக்கு கிடைக்குமில்ல, அதனால தான் செடிக்கு ஊற்றியாச்சு. இப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் லைட்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே சுரண்டிக்கலாம். இந்த மாதிரி சுரண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 கிழங்கையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். லைட்டாக ஒட்டிட்டு இருந்ததுனால ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் ஆகாது. எல்லாம் மண் அழுக்கு எல்லாமே இப்போ போயாச்சு. இப்போ அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பெருசு. இப்போ இதை எப்படி வேக வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி இந்த அளவு எடுத்துருக்கிறேன். பாருங்க, இந்த பாத்திரம் வேக வைக்கிறதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்குது. அதில் இப்போது இந்த கிழங்கு மரவள்ளி சக்கரவள்ளி கிழங்கையும் எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா அந்த தண்ணி கொதிக்கவும், தண்ணி கொதிக்கிற ஆவியில் இது வேகும். இப்போ இதையே நம்ம மூடி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத்திரம் இல்லாட்டா பரவாயில்ல, வீட்டில் வந்து இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் தண்ணி ஊற்றி அந்த தட்டம் ஓட்டை இருக்கிற தட்டம் இருக்கும் இல்லையா இட்லி பாத்திரத்தில், அதில் நீங்கள் வச்சுக்கலாம். 20 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ கிழங்கு வேக வச்சு, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு கரெக்டாக 20 நிமிஷம் ஆகுது. எப்படி வெந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கையில் அமுத்தி பார்க்கலாம். அப்படியே ரொம்ப ஹீட்டாக இருக்கு இல்லையா, அதனால் இப்படி ஒரு குத்து குத்தி பார்ப்போம். நான் வந்து மை ஊதி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பூ போல் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கிழங்கை எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். வாங்க நீங்களுமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணுன்னீங்கன்னா Gowri's Home comment பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.